இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை அதிரை நிழலுக்காக. நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், அதிராம்பட்டினம் நகராட்சி பெரிய ஜும்மா பள்ளியில் தாங்க. இந்த மையவாடியில் சிமெண்ட் சாலையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அமைச்சு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சமூக நலன் சார்பாகவும் அதிரை நிழல் சார்பாகவும் மிக்க நன்றியினை தெரிவிச்சுக்கிறேங்க. அலைஹிஸ்ஸலாம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.